நான் வந்து ஒரு டூ கே கிட். ஸோ எனக்கு வந்து விஜயகாந்த் அவ்வளவா வந்து அறிமுகம் இல்லை. நான் அவர் எப்படி அறிமுகம் பண்ணேன்னா, அவர் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டு, அவர் மீடியால ஒர்க் பண்ணிட்டு அந்த வெளியே வர டைம்ல தான் நான் பார்த்திருக்கேன். சும்மா அதுவும் எப்படி கே டிவி மூலமா அந்த மாதிரி தான் எனக்கு விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிய வந்தது. Is not like Vijay அது மாதிரிலாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆலாம் இல்லை, நான் இருந்த காலத்துல அப்படி கிடையாது. ஸோ அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் வந்து சின்ன வயசா இருக்கும் போது என்னோட ஏரியா கவுன்சிலர் வந்து இவரோட கட்சி தான். ஸோ அவரோட பேசுறது இவர் மதிச்சு அது தான் ஒரு ஒரு கான்செப்டே வருது. ஓகே, அப்பதான் ஒரு அரசியல்வாதி அப்படின்னு எனக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் காலப்போக்குல எனக்கு அவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயமும் வர ஆரம்பிச்சது. அந்த மரியாதை அப்ப இருந்த மரியாதை எனக்கு இப்போ தான் இருக்கு. பிளஸ் நான் ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்றேன். இந்த சைடு தான் நான் டெய்லி போயிட்டு வரேன். ஸோ டெய்லி போயிட்டு வரும்போது இங்க டெய்லி சாப்பாடு போட்டுருக்காங்க. நான் ஹாஸ்டல்ல இருக்கேன். ஒரு ஒரு வேலைக்கான சாப்பாடோட கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். ஸோ ஹாஸ்டல்ல இருக்கும்போது நான் கூட யோசிப்பேன், இங்க நல்லா சாப்பாடு நம்மளும் போய் சாப்பிடலாமா, நம்ம நைட் வரும்போது சாப்பிடலாம். அப்போ வந்து இங்க ஜனம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இது இறந்ததுக்கு அப்புறம் நான் பாக்குறேன், டூ வீக்ஸா நான் வர ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், என்னால வரவே முடியல. இப்ப கூட நான் உள்ள வரேன், ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. அப்படி போயிட்டு இப்படி வரதுக்கு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. என்னோட ஒரே கருத்து என்னன்னா, ஒருத்தவங்க உயிரோட இருக்கும் போதே அவங்கள மதிக்கலாமே, அவங்களுக்கு அன்பு செலுத்தலாமே. சோ இப்போ இதே ஜனம் இவர் உயிரோட இருக்கும் போது, இவர் ஓட்டு கேட்கும் போது இந்த அன்பு ஏன் தரல, ஏன் அவர் அவ்வளவு கஷ்டப்படுத்தி மீன் போட்டு எல்லாரையும் ஃபீல் பண்ணி, இது வந்து குடும்பத்திலயும் நடக்குது. ஒருத்தவங்க உயிரோட இருக்கும் போது அவங்க அருமை தெரியல. சோ ஒரு மீன் கூட when the line go straight everybody likes, அதான் அந்த ஹார்ட் ரேட் ஸ்ட்ரெயிட் ஆயிடுச்சு இறந்துட்டாங்கன்னா அந்த அன்பு அவங்க இருக்கும் போதே நம்ம காமிக்கலாமே. அதுதான் என்னோட கருத்து.
அதாவது உங்களை பொறுத்த அளவுக்கும் அந்த அவர் அவருடைய பழக்க வழக்கம் கிடையாது, அவர் நடிச்ச படங்களும் நீங்க பார்த்தது கிடையாது. ஏன்னா அவர் வந்து சினி ஃபீல்டில் வந்து நடிக்க நடிப்பை நிப்பாட்டி பதினாறு வருஷம் ஆச்சு.
கரெக்ட், எஸ்,
மக்கள்கிட்ட வந்து பேச காட்டி எட்டு வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா?
கரெக்ட்
எட்டு வருஷம் ஆகியும் கூட பதினாறு வருஷம் நடிப்பை நிப்பாட்டி ஆயிடுச்சு. அப்படி இருந்த ஒரு கலைஞனுக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய மக்கள் கூடுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அதற்கு முன்னாடியே அவர்கள் செய்த தர்மங்கள்.
கரெக்ட்.
இந்த தர்மத்தை மக்கள் வந்து அப்போ நினைக்காம இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் நினைக்காங்க அப்படின்றது தப்புன்னு நீங்க சொல்றீங்க.
இப்போ நினைக்கிறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன். சோ நான் இப்போ அட்லீஸ்ட் நினைக்கிறாங்களேன்றது ஒரு சந்தோஷம் இருக்கு. அது வந்து ஒரு மக்களா மக்கள் சைட்ல இருந்து பேசணும்னா அவரோட செஞ்ச நன்மை இப்போ வாச்சும் நினைக்கிறீங்களே நல்லதுப்பா. அவரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தோம்னா அவருக்கு இப்போ அவரு ஒரு ஆத்மாவா பக்கத்துல வந்து நிக்கிறாரு, அவரு கஷ்டப்பட மாட்டார். நான் இருக்கும்போது இவ்வளவு மக்கள் இருந்திருக்காங்களா, நான் இருக்கும் போது வந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் அவர் கூட இருந்திருக்கலாம்.
அதாவது நல்லவர்களை வந்து மக்கள் அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா உண்மையிலே வந்து என்னோட பொறுத்தவரை கேட்டா இருக்கும் போதே நீர் கூட இருந்த பின் பால் வேண்டாம் அப்படின்றதுதான் என்னுடைய கொள்கை.
ஆஹ் அதுதான், that's correct.
அதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். வரக்கூடிய காலங்கள்ல இதை மாதிரி நல்லவங்களை புறக்கணிக்காம ஆதரிக்கணும். ஏன்னா இனிமே வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு மனிதன் உருவாவாரா அப்படின்றது ரொம்ப கஷ்டம் தான்.
அதேதான் என்னோட கருத்தும். கரெக்ட்
ஏன்னா நடிக்க வரவங்களும் அவங்களுடைய சுயநலம், அரசியலுக்கு வரவங்களும் அவங்களுடைய சுயநலம் அப்படிதான் இருக்காங்க.
கரெக்ட்.
இது மாதிரி ஒரு மனிதர் இனிமே நம்ம கிடைப்பாரா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்க மாட்டாரு. கிடைக்க கிடைச்சதை நம்ம விட்டுட்டோம்.
Ah that's.
ஓகேங்களா? டூ கே கிட்ஸுக்கு என்ன சொல்ல வரீங்க?
டூ கே கிட்ஸ் இப்போ எல்லாம் நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் எல்லாம் வயசாயிடுச்சு. ஸோ டூ கே கிட்ஸ் தான் ஃபியூச்சர் ஓட்டர்ஸ். ஸோ ஓட் பண்ணும்போது பார்த்து ஓட் பண்ணுங்க. அது ஓட்டிங்ஸ்ல மட்டும் இல்லை, ஈவன் டு your family. யாரு நம்ம நல்லது செய்யறா அவங்கள கொஞ்சம் மதிங்க. அவங்க இருக்கும் போதே அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. So be wise.
கேப்டனை கேப்டனை பத்தி சொல்ல போனா அது மெயின் காரணம் யாருன்னா தாய் தகப்பனா அவருக்கு முக்கியமான ஆளு. தாய் தகப்பனா அவருக்கு அப்பா அம்மா, அதுக்கு மேலே தான் மற்ற எல்லாமே. சுடுகாடும் சரி எதையுமே சரி, அவர் வந்து மீண்டு கொடுத்து ஒரு நடிகர் சங்க தலைவராக இருந்து எவ்வளோ காரணம் இருந்து மீட்டு கொடுத்து ஒரு சங்க தலைவராக இருந்து ஒரு நடிகர் சங்கத்தை வந்து மீட்டு கொடுத்த யாருன்னா ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த். ஒரே ஆளுக்கு மட்டும்தான் அந்த திறமை இருக்குது. மற்ற அந்த நடிகர் சங்கத்துக்கு யாருமே திறமை கிடையவே கிடையாது. ஒரே தலைவர் யாருன்னா கேப்டன் ஒருத்தன் தான். எதிர்கட்சி தலைவர் போது டில்லா கட்சியில இருந்து எழுத்து பேச ஒரே ஆளு தலைவர் தான். மற்ற யாருமே கிடையாது. இதே கலைஞரை கூட ஜெயலலிதா பார்த்து பயப்படுவாரு. அதே விஜயகாந்த் நின்று கை நீண்டி பேசின ஒரே ஆளு விஜயகாந்த் தான். மற்ற யாருமே கிடையாது. ஜெயலலிதா நின்று பேசுற ஒரே ஆளு கேப்டன் தலைவர் மட்டும்தான். அதனால அவரு பொறுத்தவரையும் அம்மா அப்பா மதிக்கிற ஒரே ஆளு அவரு தான். தாய் தாப்புனை பொறுத்தவரையும் அவர் தான் ஒரே ஆள் மதிக்கிற ஆளு. தாய் தாப்புனா நமக்கு சோறு போற ஆளு. அதுமாரி தான் ஆண்டா பேர் வச்சு அவரு தான். இன்னைக்கு காலேஜ்ல பேர் என்ன வச்சுக்கிறாரு, ஆண்டா பேர் வச்சுக்கிறாரு. அதே மாதிரி தான் கேப்டன் பொறுத்தவரையும் தாய் தாப்புன்னு மதிப்பாரு. அதே மாதிரி தான் கட்சி தொண்டை எல்லாமே மதிச்சு கூட்டி பேசுவாப்புல. ஆனா நல்லாதான் நல்லா வந்தாரு, நல்லா நல்லா இருந்தாரு. உடம்பு சரியில்லை, நல்லாதான் சூப்பரா இருந்தாரு. கேப்டன் இன்னைக்கும் வந்து செத்தான் சொல்றாங்க, சாவேலு உருவதாக இருக்கிறார். இன்னைக்கும் இனி இன்னைக்கு உருவதாக இருக்கிறாரு. மண்ணு சொல்றாங்க, மண்ணுல போறாரு. நெத்தில நெத்தில இருக்கிறாரு, நெத்தில அங்க இந்த நெத்தில இருக்கிறாரு. கலைஞருக்கு போனாங்க போயாச்சு. ஆனா விஜயகாந்த் பொறுத்த வரையும் நெத்தில நெத்தில தான் இருக்கிறாரு. அது சாவல, உருவதாக இருக்கிறாரு. கேப்டனை பொறுத்த வரையும் நல்ல மனுஷன், நாலு பேர் சோறு போட்ட மனுஷன். இன்னைக்கு இருபது ஜனம் இருபது ஜனம் கலைஞருக்கு பீச்சுக்கு போய் யாரும் ஜனம் பார்க்கலையே, பீச்சில் யாருமே பார்க்கலையே, கலைஞர் கலைஞர் பீச்சில் யாருமே பார்க்கலையே. கேப்டனை ஏன் பார்க்கறாங்க? நல்ல தொண்டை, நல்ல நட்பு, நாலு பேர் சோறு போட்ட மனுஷன் இன்னைக்கும் பார்க்கறாரு. வடிவேலு வடிவேலு அவன் வடிவேலு அவன் தாசு வாழ்த்து போன வடிவேலு பையன், வடிவேலு பையன், வடிவேலு வடிவேலு வடி வடிவேலு அவன்
பணம் எங்கன்னா தேவை மாட்டினா மொத்தம் பத்தே கூட்டணும், இருபது கூட்டணும், சேப்பாடு அவனை விட்டு உங்க அம்மா ராஜன் கூட்டம் தான், ராஜன் கூட்டம் சூத்த விட்டான்.
வடிவேலு வந்து வா
மொத்த துணி சோப்பு இல்லாம இதே பங்கிட்டு கொடுத்தான் அவனுக்கு. பொம்பளை நாய் அவனுக்கு பார்த்த இவனுக்கு என்ன பணம் வச்சா பெரிய பூலாவன் வந்து வந்தேன்.
வடிவேலு
எவ்வளவு சேப்பு வந்தேமா மொத்த அவன் பொம்பளை.
வடிவேலு வடி வடிவேலுக்கு கேப்டன் கூட்டு கொடுத்தாரு, போய் மேல கொடுத்தாரு போய்ங்களா. வடிவேலு கூட்டு கொடுத்தாப்புல இன்னைக்கா. அதான் யாரும் நடிக்க நடிகதான். ஓகேண்ணா.